Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த tnusrb, அதாவது போலீஸில் இருந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 3644 வேக்கண்ட்டு. இதற்கு என்ன ஏஜ் லிமிட்டு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண TNUSRB அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதற்கு நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி வரலும் டைம் இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் உங்களுக்கு நவம்பர் 9 வந்து நடக்க போகுது. சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. டோட்டலாக 3644 வேகன்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர், அதாவது பிசி இருக்கு இல்லையா, அதில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து 2833 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீயணைப்புத்துறை, அப்புறம் மற்றும் ஜெயில், அதுல இருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 வேகன்சி. ஆண்கள் வந்து 142, பெண்கள் 38 வேகன்சி, டோட்டலாக 180 வேகன்சி. அதுக்கடுத்து தீயணைப்பாளர் ஃபயர்மேன், அதுக்கு பார்த்தீங்கன்னா 631. இந்த மாதிரி 3644 வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சரிங்களா? ஆதரவற்ற விதவைக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு, தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு, இந்த மாதிரி PSTM certificate ஆன்லைனில் வாங்க செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். ஏன்னா வந்து இப்போ PSTM ஆன்லைனில் வாங்குறதா கேட்குறாங்க. ஓகேங்களா? யாருக்காச்சும் அப்ளிகேஷன் போடணுன்னாலும் சொல்லுங்க, நான் பண்ணித்தரேன். சரியா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. சேலரி பாருங்க, 18,200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அலவன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து கம்யூனிட்டி வைஸ் அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. பிசி எம்பிசிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எஸ்டிக்கு எவ்வளோ, ஆதரவற்றவை எவ்வளோ அப்படின்ட்டு அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இடஒதுக்கீடு எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும், 80 மார்க்குக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 70 மார்க்குக்கு பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் என்ன நல்லா கேட்பாங்கன்றத கொடுத்துருக்காங்க. நான் செப்பரேட்டாக கூட வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இதுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து மார்க் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் அதுவுமே வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உடற்திறன் போட்டிகள் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிறப்பு மதிப்பெண்கள், அதாவது NCC, நீங்கள் NSSல இருக்கீங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு 6 மார்க் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ மார்க் இருக்கும் என்ன ஏதுன்ட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் டீட்டெயில்டாக வந்து படித்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஹைட்டு வெயிட்டு டீட்டெயில்ஸு, அதுவுமே எஸ்சி, எஸ்டி அவங்களுக்கு தனியாக, பிசி, எம்பிசி அவங்களுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்கள் எவ்வளோ இருக்கணும், பெண்கள் எவ்வளோ இருக்கணும், ஓகேவா? அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஹைட்டு, வெயிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபிசிக்கல் டீட்டெயில்ஸ், இந்த உடல் உறுதி தேர்வு அப்படின்ட்டு ரன்னிங்கு அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா 1500 மீட்டரை 7 நிமிஷத்தில் கடக்கிற மாதிரி இருக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா 400 மீட்டரை 2.30 நிமிஷத்துக்குள்ளே கடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கயிறு ஏறுதல், தாண்டுதல் இதெல்லாம் வந்து ஃபிசிக்கல் இதில் வரும். அப்புறம் ஓட்டம் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் லாங் ஜம்ப்பு, ஓகேவா, பெண்களுக்கு என்ன அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எல்லாருக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் வந்து ஏதாச்சும் கேட்டுக்கலாம். நம்பர்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். அதாவது ஏஜ் லிமிட்டு, சேல்ரி, அப்புறம் எந்த டேட்டு, முக்கியமான டேட்ஸ் எல்லாமே 21/9/2025க்குள்ளே நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ரொம்ப வந்து முக்கியமான நோட்டிஃபிகேஷன். வெறும் 10th தான் வந்து qualification, age limit, education qualification எல்லாம் மேட்ச் ஆனால் தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே போடுறேன். ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.